உள்ளம் கொண்ட மக்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து மயிலம் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. ஸோ எஸ், நம்ம மயிலம் முருகன் கோயிலை தான் நம்ம இந்த விளாக்ல பார்க்க போகிறோம். வாங்க கண்டினியூ பண்ணி போகலாம். போகிற வழியில் ஒரு பெரிய குளங்க, அதுக்கு மேலே தெரிஞ்சு பாருங்க நம்ம கோயில், முருகன் கோயில், மயிலம் முருகன் கோயில். ஸோ இங்கே வந்து மொட்டை அடிக்கிற இடம், முடி காணிக்கை கொடுத்துட்டு ஸோ இங்கே அப்படியே குளிச்சிக்கலாம் நீங்கள், அந்த இடமும் இருக்குது. இது வந்து முடி காணிக்கை செலுத்தும் இடம். வாங்க நம்ம அப்படியே மலை மேலே ஏறுவோம் மக்களே. ஒரு சின்ன மலை தான் அது, என்ன ஒரு முந்நூறு அடி தான். கடல் சீ லெவல்லேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து என்ட்ரி சார்ஜ் வாங்குறாங்க. டூ வீலருக்கு ஃபைவ் ருபீஸும் காருக்கு எல்லா வண்டிக்கும் என்ட்ரன்ஸ் சார்ஜ் இருக்குது. ஸோ அதை பே பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இது உள்ள இது உள்ள ஸோ இங்கே வந்து டூ வீலர் பார்க்கிங், இந்த சைடு ஃபோர் வீலர் பார்க்கிங்.
மயிலம் முருகன் கோயில் வந்துட்டோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனத்துலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ்லேயும் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்குது. இது வந்து ஒரு ஆயிரம் வருஷத்து பழமையான கோயில். ஹைட்டு பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஏழு அடி தாங்க அடி ஹைட்டு ஃபீட்டு. ஸோ வாங்க ஸ்டெப்ஸ் ஏறலாம். ரொம்ப கம்மி ஸ்டெப்ஸ் தான். அரோஹரா. ஸோ இது வழியாக நம்ம உள்ளே போகிறோங்க. பிரகாரத்துள்ள பிரகாரத்தில் உள்ளே போயிட்டு இது உள்ளே ஃபோன் வீடியோ கிடையாது. ஸோ நான் ஆஃப் பண்ணுறேன். சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. ஒரு அருமையான தரிசனம். நாங்கள் வந்து காலையிலேயே ஒரு ஏழு ஏழரைக்கெலாம் வந்ததுனால சூப்பராக தரிசனம் பார்க்க முடிஞ்சது. ஸோ நீங்களும் காலையிலே வந்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்க்கலாம். சரிங்க, இந்த கோயிலோட வரலாறை பற்றி பார்ப்போமா? அந்த காலத்தில் இந்த முருகனோட எதிரி, ஐ மீன் முருகன் முருகனுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரபத்மன். ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த காலத்தில் சூரபத்மனோட அராஜகம் அதிகமாக இருந்ததுனால அவரை அழிக்கிறதுக்கு முருகன் வந்து வ வதம் எடுக்கிறாரு. ஸோ அந்த சூரபத்மன் என்ன பண்ணுறாரு, இவர் முருகன் கிட்டேருந்து தப்பிக்கணும்னு எல்லா, அதாவது அந்த டாக்டிக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் பண்ணி தப்பிக்கணும்னு பார்க்குறாரு. முடியல. கடைசியில் முருகன் கிட்டே போய் சரணடைகிறாரு. இந்த மாதிரி நான் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு கண்ணீர் மழுக முருகன் கிட்ட பிரார்த்திக்கிறாரு. ப்ளஸ் ஒரு இதுவும் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, நான் பண்ணதுக்கு வந்து நான் வந்து உங்களோட வாகனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட ஒரு வேண்டுதலை வைக்கிறாரு. ஸோ முருகன் என்ன பண்ணுறாரு, கீழே அடிவாரத்தில் பிரித்தியங்கராமன் கோயில் சன்னதி ஒன்று இருக்குது. ஸோ அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து அங்கே கடும் தவம் புரியணும், தவம் புரிஞ்சேன்னா அதுக்கு வந்து நான் வந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி சூரபத்மனவனும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கடும் தவம் புரிஞ்சு முருகனோட அருளால் மயில் வாகனமாக மாறுறாரு. ப்ளஸ் மாறினது இல்லாமல் சூரபத்மன் என்ன சொல்கிறாரு, நான் வந்து உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இருக்கணும், நிரந்தரமாக நீங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லவே முருகன் வந்து மயில் வாகனத்தோட இந்த மயிலம் முருக மலை மேலே வந்து நிரந்தரமாக இருக்கிறார். அதனால தான் இந்த இந்த இடத்துக்கு மயிலம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்து மயூராசலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுட்டு இருந்தது. அது சொல்லலை நான், இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. சரி, இந்த கோயிலோட முக்கியமான விசேஷ நாட்கள் பார்த்தோன்னா ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, எல்லா கிருத்திகையும் விசேஷம். அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம், இந்த மாதிரி முக்கால்வாசி எல்லா முருகன் கோயிலையும் ஃபாலோ பண்ணுற எல்லா டிஃபால்ட்டாக இருக்க எல்லா பண்டிகை நாளும் இங்கே வந்து விசேஷமாக ஃபாலோ பண்ணுறாங்கங்க.
ஸோ இங்கே வந்து ஃப்ரீ தரிசனம், நூறுரூபா தரிசனம், இருபது ரூபா தரிசனம் எல்லாமே இருக்குங்க. ப்ளஸ் வந்து இங்கே கோயிலில் வந்து கல்யாணமும் பண்ணுறாங்க. அதுக்கு தனியாக நீங்கள் முன்னாடியே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடணும். ஸோ இதுதான் இந்த மண்டபம். ஸோ கோயில் டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஒன்றுங்க. அதுக்கப்புறம் நட சாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஃபோர் டு எயிட். ஸோ இந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி வந்துக்கோங்க மக்களே. ஸோ ஒரு சூப்பரான தரிசனங்க காலையிலே. இதை முடிச்சுட்டு நம்ம கிளம்புறோம். இதோட இந்த விளாக் முடியுது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மயிலம் முருகனை சேவிச்சுட்டு போங்க. ஒரு அற்புதமான கோயில். சின்ன மலை தான். உங்களுக்கு வண்டியும் மேலே வருது. மிஞ்சி போனால் ஒரு என்ன ஒரு முப்பது படிக்கட்டு தான் இருக்கும். அதுக்கு மேலே அவ்வளோவா இருக்காது. ஓகேங்களா? ஓகே மக்களே, எல்லாம் சேஃபாக இருங்க. பாய் மக்களே, பாய். மீண்டும் இன்னொரு விளாகில் சந்திக்கலாம்.